Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. இப்போ கொள்ளு துவையல் செய்கிறதுக்காக கடாயில் எழுபத்தஞ்சி கிராம் கொள்ளு எடுத்திருக்கேன். அதை வறுத்துக்கலாம். கொள்ளு வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது. கெட்ட கொழுப்பெல்லாம் குறைச்சிரும். வெயிட் போட்டிருக்கோம் அப்படின்னு நினைப்பு இருக்கிறவங்கெல்லாம் இந்த துவையல் செய்து சாப்பிட்லாம். கொள்ளு பருப்பு குழம்பு வச்சு சாப்பிட்லாம், துவையல் செய்து சாப்பிட்லாம், chutney செய்து சாப்பிட்லாம். உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இளைத்தவனுக்கு எள்ளு, கொழுத்தவனுக்கு கொள்ளு அப்படின்னு பழமொழியே இருக்குது. அதனால் weightloss உள்ளவங்க இந்த chutney செய்து சாப்பிட்லாம். நான் இட்லிக்காகத்தான் இந்த இதை வறுத்துக்கிட்டு இருக்கேன். மிதமான சூட்லேயே கருகாமல் வறுத்துக்கணும். இந்த கொள்ளு துவையல் சாதத்துக்கும் பிசைஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். கொள்ளு வந்து வறுக்கும்போதே இந்த மாதிரி நல்லா உப்பி வருது. லேசாக வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. கொள்ளு வறுத்தாச்சு. இதை வேறு தட்டில் தட்டிக்கலாம். கொள்ளு பருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. தூத்துக்குடி திருநெல்வேலி ஏரியாவில் kaanapayaru அந்த மாதிரியும் சொல்கிறாங்க. இந்த பயிரை நல்லா மணமாக இருக்குது. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து கடாயில் கடலை எண்ணெய் அரை டீஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஒரு நாலஞ்சு வத்தல் எடுத்திருக்கேன். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கருகாமல் எடுத்துக்கலாம். இப்போது அடுத்து ஒரு பல்லாரி வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் வெங்காயம். லேசாக கண்ணாடி பதம் வந்தால் போதும், ரொம்ப வதக்கணுங்கிறது இல்லை. இதுலேயே ஒரு கால் டீஸ்பூன் போல் சீரகம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சீரகம் முதல்ல போட்டால் கறியிடும், அதனால் வெங்காயம் கூட சேர்க்குறது தான் ரொம்ப நல்லது. இதிலே கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலையை நல்லா வதக்கிடணும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தேங்காய் ரொம்ப வதங்கணுங்கிறது இல்லை, அந்த சூட்லேயே பிரட்டி விட்டால் போதும். நெல்லிக்காய் சைஸ் புளி, சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி தான் போட்டால் போதும்.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை இப்போ நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். கொள்ளு நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இந்த வத்தலையும் கொள்ளையும் முதல்ல போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த வெங்காயம் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு கொள்ளையும் மிளகாத்தலையும் அரைச்சா பிறகு அந்த வெங்காயம் தேங்காய் துருவல் அதெல்லாம் வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை இதில் சேர்த்து தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். ரொம்ப வழுவழுன்னு அரைக்கணுங்கிறது இல்லை, நமக்கு chutneyக்கு நமக்கு பொருத்தமான பக்குவத்தில் நம்ம எடுத்துக்கலாம். அரைக்கும்போது கால் டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கொள்ளு துவையல் அரைச்சிட்டு வந்தாச்சு. கொள்ளு chutney மதியம் சாப்பிட்றதுக்காக துவையலாக வேறு பாதி எடுத்து வச்சுக்கிட்டேன். மீதியை இப்போ chutneyயாக வந்து தாளிச்சிக்கலாம். கொள்ளு chutneyக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு உளுந்து பருப்பு போட்டுக்கலாம். கடுகு வெடித்ததும் பூண்டு இந்த மாதிரி இடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த chutneyக்கு ரொம்ப இந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். காயப்பொடி ஒரு பிஞ்ச் சேர்த்துக்கலாம். வத்தல் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். chutneyயில் சேர்த்துக்கலாம். கொள்ளு chutneyயை தாளிச்சாச்சு. தாளித்த உடனே கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சலாம். அந்த ஃப்ளேவரெல்லாம் இறங்கி நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து எடுத்துக்கலாம். கொள்ளு chutney ரொம்ப அருமையாக இருக்குது. weightloss உள்ளவங்க இதை கண்டிப்பாக செய்து சாப்பிடுங்க. ரசம், பருப்பு குழம்பு, இந்த மாதிரி துவையல், chutney, இந்த மாதிரி எதுனாலும் செய்து சாப்பிட்லாம். செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.